கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 23வது வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். Whoever offers praise glorifies the me. Whoever offer praise glorifies me. என் ஆண்டவரை நான் துதிக்கும் பொழுது நான் பலியிடுகிறவனாக, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவனாய் காணப்படுகிறேன். ஆதி காலங்களிலே காளைகளையும் எருதுகளையும் வெள்ளாட்டு கடாக்களையும் புறா குஞ்சுகளையும் பலி செலுத்தினார்கள். ஆனால் இந்த காலங்களிலே இந்த பலியிடுதல் என்பது இல்லை. ஆனால் பலி என்பது எதை காண்பிக்கிறது இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் என்று சொன்னால், சுத்த இருதயத்தையும் அன்பையும் பொறுப்புணர்ச்சியையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது. Heart of love, sincerity and faith, it shows the sacrifice. என் ஆண்டவருக்கு பலி செலுத்தும் பொழுது எந்த அளவுக்கு மகிமையை கொண்டு வருகிறவனாக என்னுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. என் ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது உண்மைத்தன்மையோடு கையளிக்கிற எல்லாமே நிறைவுகளை மேன்மைகளை தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. எந்த அளவுக்கு இறைவனை மகிமைப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் மகிழ்ச்சியினால் நம்மை நிரப்புகிறவராய் காணப்படுகிறார். One way we can say, praising God is doing good work. இறைவனை துதிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, நற்பணிகளை நான் செய்யும் பொழுது அது இறைவனுக்கு பலி செலுத்துகிறதாகவும் இறைவனை துதிப்பதாகவும் காணப்படுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லுகிறார். நம்முடைய பணிகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய வார்த்தைகள் இவற்றை காணும் பொழுது நம்மிலே ஆண்டவர் இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துகிற ஒன்றாய் அது காணப்பட வேண்டும். ஆகவே தான் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். He will reveal the salvation to the person who is propagating God in their life. ஆண்டவரை தன் வாழ்க்கையிலே காட்டுகிறவனுக்கு இறைவன் தன்னுடைய ரட்சிப்பை வெளியரங்கமாக்குகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, Is it God is selfish? இறைவன் சுயநலவாதியா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இறைவன் தன்னை துதிக்கிறவனை ஆசீர்வதிக்கிறவராக, துதிக்கிறவனை கொண்டு மற்ற மக்களுக்கு தன்னை வெளிக்காட்டுகிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக நம்மையும் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் அன்பு நிறைந்த துதிகளையும் பொறுப்புணர்வோடு கூடிய துதிகளையும் விசுவாசத்தோடு கூடிய துதிகளையும் ஏறெடுத்து எங்கள் வாழ்க்கையிலே வெளிக்காட்டி கனப்படுத்த உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.